ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே சூப்பர் சுவையான கேரட் அல்வா பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிச்ச டிஷ்ஷு. அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம். எத்தனை பேரோ அதுக்கேற்ற மாதிரி கேரட் எடுத்துக்கோங்க. இப்போ கேரட் ரொம்பவே சீப்பாக கிடைக்குது, அதனால தான் இந்த டிஷ்ஷை நான் உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறேன். கேரட் வந்து நீங்கள் நாலு பேர்னா ஒரு ஹாஃப் கேஜி எடுத்துக்கோங்க, ரெண்டு பேர்னா ஒரு கால் கிலோ இரநூத்தம்பது கிராம் போதும். கேரட் ஒரு நாலு எடுத்துக்கிட்டு ஒரு கப் சர்க்கரை, நெய் ஒரு அரை கப்பு, முந்திரி, பாதாம், ஏலக்காய் ஒரு ரெண்டு எடுத்துக்கோங்க. மேலே தூவுறதுக்கு பன்னீர் எடுத்து வச்சுருக்கேன். கேரட்டு துருவி நான் ரெடி பண்ணிட்டேன் ஆல்ரெடி. இதை வந்து இப்போ எப்படி பண்ணணும்னு பார்த்தலாம். கொஞ்சம் தேவைக்கேற்ப வாட்டர், உப்பு, இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். இதை வச்சு சூப்பரான சுவையான எல்லோருக்கும் பிடிச்ச ஸ்வீட் ஒன்று பண்ணிடலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. கொஞ்சமாக தண்ணி விட்டுக்குங்க, ஒரு ஐம்பது மில்லி விட்டால் கூட போதும். விட்டுட்டு இந்த துருவின கேரட் எல்லாத்தையும் போட்டு குக்கரில் ஒரு ரெண்டு விசில் நல்லா குழையிற மாதிரி ரெண்டு விசில் போட்டுக்கோங்க. அப்போ வந்து நல்லா குழஞ்சிடுச்சுன்னா நம்ம நெய் விட்டு வதக்கிறதுக்கு டேஸ்ட் ஹைலைட்டாக இருக்கும். மேஷ் ஆகுறது மாதிரி நம்ம வேக வச்சுக்கணும். கொஞ்சம் போல் சால்ட்டும் போட்டுடலாம். கேரட்லேயே ரெண்டு விசில் போட்டுடலாம். ஒரு பேன் வச்சுட்டு கொஞ்சமாக நெய் விட்டுக்குங்க முந்திரியெல்லாம் வறுக்கிறதுக்கு. இப்போது பேன் காஞ்சிடுது, ஏலக்காய் போட்டாச்சு. ஏலக்காய் போட்டுட்டு இதையும் வந்து நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். குக்கரும் விசில் வந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். இதை கோல்டன் பொன் நிறமாக வறுத்து பிளேட்டில் அள்ளி வச்சிடலாம். பாதி எடுத்து வச்சுட்டு கப்பு மேலே தூவுறதுக்கு நம்ம எடுத்துக்கிறோம். இந்த சீஸையுமே நெய்யில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம். பேனில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கோங்க தேவைக்கேற்ப. இதுலேயே இந்த கேரட்டையும் நம்ம சேர்த்துடலாம். வேக வச்ச கேரட்டு கூடவே சர்க்கரையும் சேர்த்துடலாம் தேவைக்கேற்ப. வேணும்னா வெல்லம் கூட போட்டுக்குங்க. ஆனால் இந்த நெய்க்கு இந்த ஒயிட் சுகர் போட்டால் தான் டேஸ்ட்டு நல்லா இருக்குன்றதுனால நம்ம ஒயிட் சுகர் சேர்த்துடுறேன். நல்லா குழையிற அளவுக்கு கிளறி விட்டுடுங்க.
நல்லா குழைய கிளறி விட்டுருங்க. நல்லா திக்னஸ் ஆகணும். அந்த அளவுக்கு அந்த தண்ணி வத்துற அளவுக்கு நல்லா நீங்கள் கிளறி விட்டுடுங்க. இன்னும் டூ மினிட்ஸில் அல்வா ரெடி ஆகிடும். நம்ம நினச்சா பண்ணலாம். ஈஸியான ஸ்வீட்டு, ரொம்பவே ஹெல்த்தி. மஞ்சள் கலர் ஃபுட்டு எல்லாத்துலேயுமே, ஃப்ரூட்ஸு, கிழங்கு வகை எல்லாத்துலேயுமே டி விட்டமின் அதிகமாக இருக்குது. அதனால தான் மஞ்சள் கலர் வந்து சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. நல்லா தண்ணி இல்லாமல் வத்துற அளவுக்கு அந்த வெந்த கேசரி மாதிரி நல்லா சூப்பராக ஆகணும். அந்த கேரட்டோட நெய் நெய் மட்டும்தான் தெரியணும். தண்ணி சுத்தமாக வற்றி போகணும். நம்ம அந்த அளவுக்கு நல்லா மேஷ் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். சுவையான ஹெல்த்தியான கேரட் அல்வா ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு டூ மினிட்ல ரெடி ஆகிடும்னு நினைக்கிறேன். நீரெல்லாம் வற்றி நெய் தனியாக பிரியணும் நமக்கு. அதுதான் வந்து சூப்பராக இருக்கும். தண்ணி இருந்தால் ஒரு மாதிரி திரி திரியாக தெரியும் இல்லையா? அதுக்காக நெய் வந்து அழகாக தெரியணும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. கேரட் அல்வா பரிமாறத்துக்கு தயாராகிடுச்சு. ஓகே, வேறு பவுலில் மாற்றி நம்ம ஆற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நம்ம சர்வ் பண்ணலாம். சூப்பராக இருக்கும். ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நம்ம தயார் பண்ணிட்டோம். இதில் பாருங்கள், டெக்கரேட்டிவ்க்காக பன்னீர் கொஞ்சம் நெய்யில் வறுத்தது தான். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் இந்த வறுத்த முந்திரி பாதாமோட பன்னீரோடு சாப்பிடும்போது டேஸ்ட் ஹெல்த்தியாக இருக்கும். இம்யூனிட்டி பவர் நிறைய கிடைக்கும். இந்த டயபெட்டிஸ்காரங்க கண்டிப்பாக இந்த இவ்வளோ சர்க்கரை போட்டதை சாப்பிட வேணாம். நீங்கள் இயற்கை செயற்கை சர்க்கரை இருக்குது, அது கூட வாங்கி சேர்த்துக்கோங்க. ரொம்பவே சுவையான நம்ம வீட்டுக்கு யாருன்னா கெஸ்ட்டு வந்துட்டா இந்த மாதிரி ஒரு ரெசிபி பண்ணி அசத்திடுங்க. இதை கொஞ்ச நேரமாவது ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு பரிமாறினீங்கன்னா இந்த வெயில் காலத்துக்கு சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு நல்லா சுவையாகவும் இருக்கும். பாருங்கள், இந்த பன்னீரோடு எடுத்து சாப்பிடும்பொழுது அருமையாக இருக்கும் உங்களுக்கு. நினச்சா டென் மினிட்ஸில் நம்ம இந்த அல்வாவை ரெடி பண்ணிடலாம். அதுக்காக சொல்கிறேன். ஓகே, சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். Thank you.